அரியலூர் ஜாக்டோ ஜியோ சார்பில் அடையாளம் வேலைநிறுத்தம் ஆர்ப்பாட்டம். அரியலூர் அண்ணா சிலை அருகே ஜாக்டோ ஜியோ சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் தமிழக அரசு தேர்தல் காலத்தில் அறிவித்த பழைய ஓய்வூதிய திட்டத்தை மீண்டும் நடைமுறைப்படுத்த வேண்டும். படித்த இளைஞர்களுக்கு அரசின் பல்வேறு துறைகளில் காலியாக உள்ள முப்பது சதவீத இடங்களை உடனடியாக நிரப்பிட வேண்டும். இடைநிலை, முதன்மை, உயர்நிலை, மேல்நிலை பள்ளி தலைமை ஆசிரியர்களுக்கு, உடற்கல்வி இயக்குனர் ஆசிரியர்களுக்கு மத்திய அரசு இணையான ஊதியம் வழங்கிட வேண்டும். மூன்று லிட்டர் பத்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் ஏராளமான ஜாக்டோ ஜியோ சங்கத்தினர் கலந்து கொண்டனர். அரியலூர் மாவட்ட தலைமை செய்தியாளர் எஸ் பி ராஜா, செய்தி வாசிப்பாளர் ஆனந்தி.
நிரப்பிட உடனடியாக இடைநிலை ஆசிரியர்களின் ஊதியத்தினை கலந்திட நடவடிக்கை எடுத்திட வேண்டும். தமிழக அரசே, தமிழக அரசு, தமிழக அரசே, தமிழக அரசு, நிரந்தரப்படுத்து, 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 நிரந்தரப்படுத்து. தற்காலிக பணி. தமிழக அரசே, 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 உடனடியாக நடவடிக்கை எடுத்திட வேண்டும்.